ஆடி மாத பௌர்ணமியையொட்டி திருவண்ணாமலையில் பக்தர்கள் கூட்டம் அதிகரித்திருப்பதால் ரயில் நிலையங்களில் கூட்டம் அலைமோதுகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ஐயப்பன். ஐயப்பன், விவரங்கள்.
பஞ்ச ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாக கூடியது திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினத்தன்று பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு மாவட்ட மாநிலங்களிலிருந்து திருவண்ணாமலைக்கு வருகை புரிந்து கிரிவலப்பாதை 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட தூரத்தை இரவு முழுக்க விடிய விடிய நமசிவாய மந்திரத்தை ஓதியபடி கிரிவலம் மேற்கொள்வது வழக்கம். அதன்படி ஆடி மாத பௌர்ணமியானது நேற்று மாலை சரியாக 6:05க்கு தொடங்கி இன்று மாலை 4:48 வரை இன்று ஆடி மாத பௌர்ணமி என திருக்கோயில் நிர்வாகத்தால் அறிவிக்கப்பட்ட நிலையில் நேற்று காலை முதலே திருவண்ணாமலை நகருக்குள் பல லட்சக்கணக்கான பக்தர்கள் பல்வேறு மாவட்ட மாநிலங்களிலிருந்து இங்கு குவிந்து இரவு முழுக்க கிரிவலம் மேற்கொண்டனர். இரண்டாவது நாளாக இன்று காலை முதலே கிரிவல பாதை முழுக்க கிரிவல பாதையில் அனைத்து மனித தலைகளாகவே காணப்படுகிறது. பல லட்சக்கணக்கான பக்தர்கள் விடிய விடிய கிரிவலம் மேற்கொண்டு தொடர்ந்து இரண்டாவது நாளாக தற்பொழுதும் கிரிவலம் மேற்கொண்டு வருகிறார்கள். அவ்வாறு கிரிவலம் மேற்கொள்ளும் பக்தர்கள் தங்கள் ஊர்களுக்கு செல்வதற்காக திருவண்ணாமலை ரயில்வே நிலையத்தில் காத்திருந்த நிலையில் காட்பாடியிலிருந்து வேலூர், அதாவது காட்பாடியிலிருந்து விழுப்புரத்திலிருந்து காட்பாடிக்கு சென்ற பயணிகள் ரயில் திருவண்ணாமலை சரியாக 6:30க்கு வந்தடைந்தவுடன் காத்திருந்த பக்தர்கள் ஒருவருக்கொருவர் முண்டியடித்துக் கொண்டு தங்கள் ஊர்களுக்கு செல்வதற்காக முண்டியடித்துக் கொண்டு ரயில்களில் ஏறி பயணம் செய்யும் சூழ்நிலும் திருவண்ணாமலையில் நிலவியது. தொடர்ந்து அண்ணாமலையார் திருக்கோவிலுக்குள் சாமி தரிசனம் செய்வதற்காக நேற்று இரவு முதல் சுமார் 8 மணி நேரத்திற்கு மேலாக நீண்ட வரிசையில் 2 கிலோமீட்டருக்கு மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்து தற்பொழுது பக்தர்கள் சாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். பக்தர்கள் சாமி தரிசனம் செய்வதற்கு செல்லும் பாதையானது குறுகலாக இருப்பதால் பக்தர்களுக்கும் காவல்துறையினருக்கும் இடையே கடும் வாக்குவாதங்கள் நிலவி வருகிறது. ஒருவருக்கொருவர் முண்டியடித்துக் கொண்டு செல்வதால் இங்கு திருவண்ணாமலை தேரடி வீதியில் தற்பொழுது பரபரப்பான சூழலும் நிலவி வருகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஐயப்பன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.